ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம Logii channel. இன்றைக்கி நம்ம ஈரோடு மாவட்டத்தில் விற்பனைக்கு வந்துள்ள ஒரு வீட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம லோகி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் 19 ரோடு மெயின்லேயே அமைந்துள்ளதுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 2100 ஸ்கொயர் ஃபீட் இருக்குங்க. 30க்கு 70ங்கிற சைஸில் அதில் 1800 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் எடுத்திருக்காங்க. கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்து வீடு கட்டப்பட்டுள்ளதுங்க. நல்ல ஸ்பேசியஸான கார் பார்க்கிங் உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. சுற்றிலுமே இடைவெளி விட்டு வீடு கட்டப்பட்டுள்ளதுங்க. ஹால் பார்த்தீங்கன்னா 11க்கு 16ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன் பார்த்தீங்கன்னா 10க்கு 10ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன் வால் ஃபுல்லாகவே நீட்டான டைல் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரெண்டு பெட்ரூமுமே உங்களுக்கு 10க்கு 16ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. காமனான பாத்ரூம் டாய்லெட் உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. ரீசேல் ஹவுஸ் தாங்க இது. குடியிருப்புகளுக்கு மத்தியில் அமைந்துள்ளதுங்க. உடனே குடிபுக மிகச்சிறந்த வீடு தாங்க இது. போர் அவைலபிள் இருக்குங்க. கார்பரேஷன் வாட்டர் உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. முன்னாடி ஒரு ஷெட்டு உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. 3 BHK house தாங்க இது. இந்த வீட்டோட விலை 63 லட்சம் சொல்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூம் உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஸ்பேஸ் விட்டுருக்காங்க. மேலும் இந்த வீட்டை பற்றின தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை நம்ம லோகி சேனலில் பார்க்கலாங்க. Thank you friends.